கோடை வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கோடை மழை பெய்து வருவதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கோடை வெப்பம் அதிகரித்து வெப்ப அலைக்கான மஞ்சள், ஆரஞ்சு என்று கலர் கலராக எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டு வந்த நிலையில் வெப்பத்தை தணிக்கும் வகையில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலும் கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்தது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இதேபோன்று கொடைக்கானலில் கடந்த சில வாரங்களாக கடும் வெப்பம் நிலவியது. இந்நிலையில் மேல்மலை மற்றும் நகர் பகுதிகளில் நல்ல மழை பெய்தது. இதனால் மேல்மலை பகுதியில் எரிந்து வந்த தீ அணைந்தது. அத்துடன் வெப்பம் தணிந்து குளுமை நிலவியதால் அப்பகுதி மக்கள் மற்றும் சுற்றுலாப் பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர். சேலம் மாவட்டத்தில் 110 டிகிரி வெப்பம் பதிவான நிலையில் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வந்தனர். இந்நிலையில் ஏற்காடு பகுதியில் மழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் அப்பகுதி மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர், கடலாடி, தேவர்குறிச்சி, ஏனாதி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் சூறைக்காற்றுடன் கோடை மழை கொட்டி தீர்த்தது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம், பட்டணம், வடுகம், புதுப்பட்டி, நாமகிரிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மழையால் நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நீர்நிலைகள் வறண்டு போனதால் காய்கறி பயிர்கள் கருகி வந்தன. இதனால் விவசாயிகள் கோடை மழையை எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்நிலையில் திடீரென கோடை மழை கொட்டி தீர்த்தது. சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் பாய்ந்தது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம், காரணம்பேட்டை, கரடிவாவி, காமநாயக்கன்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இதேபோல் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர், மம்சாபுரம், வன்னியம்பட்டி, இந்திராநகர் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது.